இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று தவக்காலத்தின் முப்பத்தி ஆறாம் நாள். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொய் பேசுபவர்களை கோயபெல்ஸ் என்று அழைப்பார்கள். யார் இந்த கோயபெல்ஸ்? ஹிட்லரை இந்த உலகிற்கு பிரபலியப்படுத்தியவர். இவர் எட்டு முதுகலை பட்டம் பெற்றவர், தத்துவ இயலில் முனைவர் பட்டம் பெற்றவர். இவர் ஹிட்லருடைய அமைச்சரவையில் செய்தித்துறை மந்திரியாக இருந்தவர். இவர்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுகளில் இரண்டாம் உலகப் போரின் போது ஹிட்லருடைய படையையும் ஹிட்லருடைய ஆட்சியையும் ஹிட்லருடைய வெற்றியையும் மிகைப்படுத்தி கூறியவர். ஹிட்லர் தோல்வி அடைந்தாலும் கூட இதோ வெற்றி அடைகிறார், வெற்றி அடைகிறார் என்று உலகத்துக்கு பிரபலியப்படுத்தியவர் மற்றும் அவரை புகழ்ந்து புகழ்ந்து இல்லாததை பொல்லாததை பேசுபவர் இந்த கோயபெல்ஸ். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆகையால் தான் பொய் பேசுபவர்களை கோயபெல்ஸ் என்று அழைப்பார். இன்றைய நாளில் ஆண்டவர் அருமையாக கூறுகிறார், என் வார்த்தையை கடைபிடிப்பவர்கள் என் சீடர்களாய் இருப்பீர்கள், நீங்கள் உண்மையையும் அறிவீர்கள், அந்த உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று ஆண்டவர் தெள்ளந்தெளிவாக கூறுகிறார். உண்மை உனக்கு விடுதலை அளிக்கும். அந்த உண்மையை நீர் அறிய வேண்டும், புரிய வேண்டும், அந்த உண்மைக்கு சான்று பகர வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்றாட வாழ்க்கையில் யார் அதிகமாக பொய் பேசுகிறார்களோ அவர்களை இந்த உலகம் நம்புகின்றதை தவிர உண்மை, நேர்மை, கண்ணியத்தோடு வாழக்கூடிய நபர்களை மதிப்பதும் இல்லை, அவர்களை ஒரு பொருட்டாக எண்ணுவதில்லை. பொய்யும் பித்தலாட்டமும் இல்லாததை பொல்லாததை மற்றும் அடுத்தவர்களை பற்றி பேசுபவர்களை மட்டுமே இந்த உலகம் போற்றுகிறது, புகழ்கின்றது. உண்மையை எடுத்துரைப்போருக்கு மதிப்பில்லை என்றால் அது மிகையாகாது. கோயபெல்ஸை போல உள்ளவர்களை நிறைய பேர் போற்றுகிறார்கள், புகழ்கிறார்கள் மற்றும் நிறைய காரியங்களை இணைந்து செய்கிறார்கள். ஆனால் உண்மையை பேசுபவர்கள் யார் மதிப்பார்? உண்மை உனக்கு விடுதலை அளிக்கும்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, பொய் ஒரு அடிமைத்தனம், உண்மை ஒரு மகனுக்குரிய அந்த அந்தஸ்து. பொய் பேசுபவர்கள் எப்போதும் பாவத்திற்கு அடிமையாகிறார்கள். ஒருவேளை நான் விடுதலை பெற்றவனாக இருக்கலாம், ஆனால் பல காரியங்களில் நான் இன்னும் விடுதலை பெறாமல் இருக்கின்றேன். என்னுடைய சுயநலத்தால், என்னுடைய தீய எண்ணங்களால், தீய நாட்டங்களால் மற்றும் பேராசையால் இன்னும் இன்னும் நான் அடிமையாய் கிடக்கின்றேன். இன்று நிறைய நபர்கள் செல்போனுக்கு அடிமையாகுவதில்லையா? இன்றைக்கு எத்தனையோ நபர்கள் சிறு குழந்தைகளை கூட அடிமையாக்கி விட்டார்கள், அடிமைப்படுத்தி விட்டார்கள். இன்றைக்கு சின்ன குழந்தைகள் கூட ஏன் செல்போனுக்கு அடிக்ட் ஆயிட்ட என்று கூட கேட்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். பிரியமான சகோதரர்களே, உண்மை உனக்கு விடுதலை அளிக்கும். நாம் உண்மையாக, நேர்மையாக, கண்ணியத்தோடு, கற்போடு, நன்னயத்தோடு, நல்ல மனித நேயத்தோடு வாழ்கின்ற போது அதை யாராலும் பிரிக்க முடியாது, யாராலையும் அதை தடுக்க முடியாது. எங்கு சென்றாலும் நாம் உண்மை உள்ளவர்களாக வாழ்வோம். மடியில் கனமே, வழியில் பயமே. மடியில கனம் இருந்தா தானே வழியில பயம் இருக்கும். அந்த அளவிற்கு உண்மை உம்மை விடுதலையாக்கும். எனக்கு நான் உண்மையாக நடந்து கொள்கிறேன், எனக்கு நான் நேர்மையாக நடந்து கொள்கிறேன், எனக்கு நான் கற்பும் கண்ணியமும் கொண்டவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மற்றவர்கள் பார்வைக்கு எப்படியோ எனக்கு தெரியும் நான் எப்படி, எனக்கு தெரியும் என் கணவன் என் மனைவி எப்படி என்று. அப்படிப்பட்ட அந்த உண்மைத்தன்மைக்கு நேர்மறையான சிந்தனையோடு வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இன்று உன்னுடைய சீடராக மாற வேண்டும் என்றால் உன் வார்த்தையை கடைபிடிக்க வேண்டும். அந்த வார்த்தையை கடைபிடிப்பவர்கள் கண்டிப்பாக அந்த உண்மையை அறிவார்கள் என்று நீ சொல்லியிருக்கின்றீர். அப்பா தகப்பனே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுக்கும்படியாக உண்மையாகவும் நேர்மையாகவும் கண்ணியத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய வல்லமையும், பாவம் எங்கிருக்கின்றதோ அது எங்களை ஆழ்த்துகின்றது, எங்களை தாழ்நிலைக்கும் குற்ற மனதிற்கும் குற்ற உணர்விற்கும் எங்களை ஆளாக்குகின்றது என்றால் அது மிகையாகாது. குற்றமுள்ள மனது குறுகுறுக்கும் என்று சொல்வார்கள். அப்பா, நாங்கள் எப்போதும் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ கிருபை தரும்படியாக உண்மை விடுதலையாக்கும் என்று நீ சொல்லி, அப்பா அப்படிப்பட்ட உண்மையை தேடி நாடி வரக்கூடிய மக்களாய் என்றும் வாழ, வேலை செய்கின்ற இடத்துல, பணிபுரிகின்ற இடத்துல, குடும்ப வாழ்வுல, எல்லா சூழ்நிலையிலும் உண்மையும் நேர்மையும் கொண்டவர்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.